தனுசு ராசி எந்த நேரத்திலையும் யாருக்கும் விலை போக மாட்டாங்க. எவ்வளவு கஷ்டகாலம் இருந்தாலும் சரி, தனக்குன்னு ஒரு இடத்த அமைக்கணும்னு சொல்லி யாருடைய உதவியும் இல்லாம உழைப்பால் உயர்வை அடையக்கூடியவங்க இவங்க. இதனாலவே எல்லாருடைய மனசுல இவங்களுக்கும் ஒரு தனி இடம் இருக்கும். இலக்கு பெருசா இருக்கும். பார்க்க ரொம்ப எளிமையா இருப்பீங்க. முடியாத காரியத்தையும் முடிச்சு காட்டுறது தான் இவங்களுடைய குணமே. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களுக்கு வழிகாட்டி தான் பழக்கம். எவ்வளவு ஏழ்மையான நிலையில இருந்தாலும் சரி, மத்தவங்க இவங்களை பார்த்தா ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு படிப்புல படுச்சுட்டி, திறமையில கெட்டிக்காரங்க. மத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்குன வேலையை தான் சர்வசாதாரணமா செஞ்சு சாதனை படைக்கிறது இவங்களுக்கு வந்து அலாதி பிரியம் கொண்டவங்க. குடும்பத்து மீது அதீத பாசம். குடும்பத்துக்காக எப்பேற்பட்ட விஷயத்தையும் தியாகம் பண்ணுவாங்க. தன்னுடைய கஷ்டத்தையும் மறைப்பாங்க, தனக்கு இஷ்டப்பட்டதையும் விட்டு கொடுப்பாங்க. அம்மானா ரொம்ப பிடிக்கும். அம்மாவுக்கு அடுத்ததுதான் மத்த எல்லாருமே. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளங்களுக்கு சொந்தக்காரர்களாக வளம் வரக்கூடிய தனுசு ராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. வரக்கூடிய பதினாலு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் நான்கு கிரகங்களுடைய பலத்தின் காரணமா கடவுள் படைத்த பொக்கிஷமாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு நூத்துக்கு நூறு சதவீதம் சாதகமான பலன்களுடைய தொடக்கம்னு சொல்லலாம். ஜனவரி மாதம் நீங்க வீரியத்தோட வேகத்தோட வெற்றியை நோக்கி அதிர்ஷ்ட பலன்களோட பயணம் செய்ய போறீங்க. அது என்ன ஏதுங்கிறத பத்தி தெளிவா பார்க்கலாமா? சுருக்கமா சிறப்பு பலன்கள்னு சொன்னோம்னா, உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு வேலை பளு குறையும். வேலை நிமித்தமா வெளியூர் பயணம் போவீங்க, வெளிநாட்டுக்கு போவீங்க. அந்த பயணங்கள் எல்லாமே நீங்க எதிர்பார்த்த அனுகூலமான பலனை கொடுக்கும். மேல் அதிகாரிங்கிட்ட உங்களுக்கு அன்பு கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி வெளியூர் பயணம் போவீங்க. வியாபாரத்துல நல்ல லாபம் இருக்கும். ஆனா ஒரு விஷயத்த மட்டும் தனுசு ராசி பண்ணவே கூடாது. யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த வாக்குறுதி கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் காப்பாத்துறதுக்கு திணறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் வந்துட்டு சும்மா இருக்கிறத நம்ம செய்வானே, முடியாதுன்னு சொல்லிட்டு கூட முடிச்சு கொடுத்துடலாம். ஆனா முடியும்னு சொல்லிட்டு திணற வேணாம். சோ அதை மட்டும் பாத்துக்கோங்க. அதுவே குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கணவர் வந்துட்டு அயல்நாட்டு தொடர்புடைய நிறுவனங்கள்ல வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உடன்பிறப்புகள் வகையில அனுகூலமான பலன் உண்டு. தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகுது. குடும்பத்திலையும் சந்தோஷம் உண்டாகும். அடுத்து கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் ரசிகர்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பதனாலையும் அவருடைய உற்சாகத்தினால நீங்க மனமகிழ்ச்சி அடைவீங்க. அதோட உங்களுக்கு பொருளாதார வசதிகளும் பெருகுதுங்க. அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நடவடிக்கையில கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. ஏதாவது தப்பு தான் பண்ற மாதிரி இருந்துச்சுனாக்கா அதை கொஞ்சம் மாத்திக்கோங்க. பழக்க வழக்கங்கள்ல ஒழுக்கம் ரொம்ப அவசியங்கிறத கடைபிடித்துக்கோங்க. டீச்சர்ஸுடைய ஆலோசனையும் பெற்றோருடைய ஆலோசனையும் ஏற்று படிப்புல மட்டும் கவனம் செலுத்துவதனால வெற்றி தொடரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது வியாழக்கிழமைகள் தோறும் ராகவேந்திரை மனசார நினைச்சுக்கிட்டு அவருக்கு மஞ்சள் நிற பூக்களால மாலை அணிவித்து வழிபாடு செய்வதனால நீங்க எதிர்பார்த்த நல்ல காரியங்கள் நடக்கும். குறிப்பா உங்க வெற்றிக்கு தங்கு தடைகள் எதுவும் வராது.
சோ இப்ப பார்த்து சும்மா சிறப்பு பலன்கள் மட்டும்தாங்க. ஆனா உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, இந்த மாதத்துல எந்த கிரகங்கள் மாற்றம் ஆகுறாங்க, இதை பொறுத்தும் இன்னும் சிறப்பான பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசி மூலம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். கிரக நிலையை நட்டுனாக்க உங்க ராசியில சூரிய பகவான் இருக்காரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காரு, தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு, சுகஸ்தானத்தை பொறுத்தவரைக்கும் ராகு பகவான் இருக்காரு, ரண ருண ரோகஸ்தானத்தை பொறுத்தவரைக்கும் குரு பகவான் வக்ரகதியில இருக்காரு, அஷ்டமஸ்தானத்தை பொறுத்தவரைக்கும் சந்திர பகவானும் அவர் கூடவே செவ்வாய் பகவான் கூட்டணியில இருக்காரு. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து வக்ரகதியில இருக்காருங்க. அடுத்த தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவானும் ஐயன சைன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானும் இருக்காரு. அடுத்த கிரக மாற்றம்னு பார்த்தோம்னாக்கா ஆல்ரெடி ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் ஐயன சைன போகஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாறிட்டாரு. வரக்கூடிய பதினாலு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு ராசியில இருக்கக்கூடிய சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற போறாரு. இவரை தொடர்ந்து பதினெட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கலத்திரஸ்தானத்துக்கு மாற போறாரு. அடுத்த நான்காவதா மாதத்துடைய இறுதி நாட்களாக இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தைரிய வீரியஸ்தானத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் சுகஸ்தானத்துக்கு மாற போறாரு. இதனால பலன்கள் அப்படிங்கிறது இந்த மாதம் முழுக்கவே வெளியூர் பயண வாய்ப்புகள் உண்டாகும். மனசுல இருந்த தேவையற்ற குழப்பங்கள் எல்லாமே விலக போகுது. மனசுல உற்சாகம் பெருக்கெடுக்கும். தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். செலவுகள் எல்லாமே கட்டுக்குள்ள வரும். யாராவது கோர்ட்டு கேஸ்ன்னு இந்த மாதிரி ஏதாவது அலைஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான நிலை ஏற்படுங்க. அதே மாதிரி உங்க காரியங்கள் எந்த தடைகளும் தாமதங்களும் விலகும். இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசி சேர்ந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னாக்க தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி நீங்க எதிர்பார்த்தபடியே நல்ல லாபம் கிடைக்கும். மேலும் பண வரவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாவே கிடைக்கும். அதாவது உங்க தேவைக்கு அதிகமாவே பணம் வரும். இதனால உங்க சேமிப்பு உயரும். ஆனா எந்த ஒரு காரியத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு ஈடுபட்டீங்க அப்படின்னா அந்த காரியங்கள்ல உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு உங்க உழைப்பு அதிகமாகும். அந்த உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் உயர்வு கிடைக்கும். இத்தனை நாளா எவ்வளவு உழைச்சாலும் பலன் இல்லாம கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இப்ப சாதாரணமா நீங்க செய்யக்கூடிய வேலை கூட அங்கீகாரம் கிடைக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட குடும்பத்துல இருப்பவர்களால உங்களுக்கு வீண் தொல்லைகள் ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் மறைய போகுது. குடும்பத்துல நிம்மதி இருக்கும், சந்தோஷம் கூடிக்கொள்ளும். அதே மாதிரி தாய் வழி உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த வீண் மனஸ்தாபங்கள் மறையுது. அதே குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகள் மறையுது, ஒற்றுமை பலப்படுது. மேலும் குடும்ப வாழ்க்கையிலே பிள்ளைகளால உங்களுக்கு பெருமை உண்டு. பிள்ளைகளுடைய செயல்பாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அடுத்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி சேர்ந்தவங்களுக்கு வீண் கவலைகள் மறையுங்க. உங்களுடைய காரியங்கள் எந்த தடைகள் தாமதங்கள் விலகுது. அதே மாதிரி வீண் செலவு விரைய செலவு எல்லாமே கட்டுக்குள்ள வரும். இனி ஆகக்கூடிய செலவுகள் எல்லாமே சுப செலவுகளா இருக்கும். குறிப்பா பெண்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகும், பொன் பொருள் சேரும். அடுத்த கலைத்துறையில இருக்கவங்களுக்கு உங்களுடைய புத்தி சாதுரியத்தால எதையும் சமாளிக்கக்கூடிய சக்தி உண்டாகுது. வீண் அலைச்சல் மறையும். நீங்க நினைச்சபடியே எல்லாமே நடக்கும். டென்ஷன்கள் குறையும்.
அடுத்த தொழில் தொடர்பான பயணங்கள் ஏற்படும். பயணங்களாலேயும் அனுகூலமான பலன் கிடைக்கும். அடுத்த அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு உங்க பணிகள்ல இருந்த இடையூறுகள் மறையுது. பழைய பாக்கிகள் வசூலாகும். வேலை சுமை குறையும். அலைச்சல், சோர்வு இது எல்லாமே இப்ப சரியாகுங்க. சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. ஒரு சிலருக்கு வந்து பணி காரணமா வீட்டை விட்டு வெளியில போயிட்டு தங்கறதுக்கான சூழ்நிலை இருக்கு. வெளிநாடு, வெளியூர் போறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் கொடுக்கும். பயப்படவே வேணாம். அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில இருந்து அந்த மந்தத்தன்மை மாறுது. ரொம்ப வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டு பாடத்தை படிப்பீங்க. படிப்புல ஆர்வம் கூடும். நண்பர்கள் மத்தியில உங்களுடைய மதிப்பும் மரியாதை உயரும். இது போட்டித் தேர்வுக்கு ஏதாவது தயாராகிட்டு இருக்கீங்க, அரசு பணிகளுக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்க இந்த மாதத்துல கண்டிப்பா உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாற்றம் இருக்கும். சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களை வச்சு தனுசு ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் சிறப்பா அமைஞ்சிருக்கிறத உணர்ந்திருப்பீங்க. மேலும் இன்னும் சிறப்பா தெரிஞ்சுக்கிறதுக்கு நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மூலம் நட்சத்திரம். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகள் மூலம் அனுகூலம் ஏற்படும். சக ஊழியர்கிட்ட பழக்க வழக்கங்களை கவனமா இருங்க. ஏன்னா மேல் அதிகாரிங்க நமக்கு வந்து நட்பா இருக்காங்க, நமக்கு உதவி செய்யறாங்க, நமக்கு வந்து ரொம்ப ஜாலியா இருக்காங்க அப்படின்னாவே கூட வேலை பார்க்கறவங்களுக்கு உடனே வயித்தெரிச்சலா போயிடும். அது தனுசு ராசிக்கெல்லாம் சொல்ல வேணாம், பயங்கர கஷ்டம். எல்லாருமே இவங்களை வந்து எப்படியோ ஒழிச்சிடணும் அப்படின்ற ஒரு முடிவுல தான் சுத்திட்டு இருப்பாங்க. சோ யார்கிட்ட பேசினாலும் பழகினாலும் சரி ரொம்ப கவனமா இருங்க. முக்கியம் உங்க வேலையை கண்ணுங்கிறதான் செஞ்சு முடிச்சிருங்க. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அமைதி இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல உறவு இருக்கும். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுது. உங்களுடைய தந்தை தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல அப்பப்ப கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீதும் அக்கறை இருக்கட்டும். எல்லா விதங்களையும் நல்லா இருக்குங்க. ஆனா அந்த ஆரோக்கிய பிரச்சனை வரத்துக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு. சோ ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. அடுத்த பூராடம் நட்சத்திரம். கடன் விவகாரங்கள்ல கடன் பிரச்சனைகள் அடங்கும். கடன் பிரச்சனை வந்து சுத்தமா அடைப்பதற்கான வழியில பல வகைகள்ல பணம் வந்து சேரும். ஆனா எந்த விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் யோசித்து செயல்படுவது நல்லது. அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். இருந்தாலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். எதை செய்யறதாலும் சரி, யார்கிட்ட பேசுறதாலும் சரி, ரொம்ப நிதானத்தை கடைபிடிக்கணும். அடுத்த கடித போக்குவரத்து மூலம் நல்ல தகவல்கள் வரும். வீண் மன சஞ்சலங்கள் மறைய போகுது. கல்வியிலே ஏற்படுத்த தடைகளும் விலகுது. மத்தபடி எங்கும் வெற்றி, எதிரும் வெற்றி. அடுத்ததா உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். எதிர்ப்புகள் அகலும். மனசுல தைரியம், தன்னம்பிக்கை அதிகமாகும். நீங்க எதிர்பார்த்த திருப்பங்கள் வரும். புதிய நண்பர்களுடைய சேர்க்கை உண்டாகும். சொந்தமா தொழில் செய்றவங்களுக்கு தொழிலும் சரி வியாபாரத்திலும் சரி மேன்மை உண்டாகுது. வியாபாரிகள்ல உங்களுக்கு இருந்த போட்டிகள் மறையுது. போட்டிகள்ல நீங்க சாதனையாளர்களாக வலம் வருவீங்க. போட்டிகளை பொறுத்த வரைக்கும் பலன்களும் அதிகம், லாபங்களும் அதிகமா கிடைக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. இன்னும் சிறப்பான பலன்களை நீங்க அனுபவிக்க முடியும். ஆக மொத்தத்துல நூத்துக்கு நூறு சதவீதம் நம்ம தனுசு ராசிக்கு சாதகமான பலன்களை தான் கொடுத்திருக்கு. பயப்படவே வேணாம். எதுவுமே உங்க கை மீறி போகாது. போன மாதங்கள்ல இருந்த மாதிரி எந்த ஒரு மோசமான நிலையும் நீங்க அனுபவிக்க மாட்டீங்க. உங்களுடைய வீர தீர செயல்பாடுகளுக்கு தகுந்த மாதிரி தான் நல்ல பலன்கள், நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். கரெக்டா பயன்படுத்திக்கிட்டா போதும். கடவுளுடைய அனுகிரகம் முழுமையா இருக்கு. புரியுதுங்களா?
மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது வியாழக்கிழமைகள் தோறும் உங்களுக்கு பிடிச்சமான குரு கோவில்களுக்கு சென்று வணங்கி வர அதிர்ஷ்டம் உண்டாகும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள்னு எடுத்துட்டோம்னாக்கா வளர்பிறை நாட்கள்ல ஞாயிறு, செவ்வாய், வியாழன். தேய்பிறை நாட்கள்னாக்க செவ்வாய் மற்றும் வியாழன். இந்த நாட்களை நீங்க சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்தலாம். ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்யணும்னு நினைக்கிறீங்களா, இந்த நாட்களை நீங்க செய்யலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் தினங்கள்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் பதினாலு, பதினைந்து, பதினாறு இந்த மூன்று நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். தேவையில்லாத வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. வெளியூர் பயணங்களை தவிர்த்துன்னு புதுசாக எதுவும் கமிட்மெண்ட் பண்ணக்கூடாது. யார்ட்டையும் சண்டை போடக்கூடாது. சண்டை சச்சரவு இருக்கிற இடத்துலையும் இருக்கவே கூடாது. முக்கியமா பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். எல்லாரையும் அனுசரிச்சு நடந்துக்கணும். குறிப்பா பேச்சுக்கள்லையும் சரி, செயல்பாடுகளையும் சரி. அதே மாதிரி வண்டி வாகனங்களை பயணம் பண்றப்போ வேகத்தை குறைச்சி டிராவல் பண்ணணும். ஓகேங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான தினங்கள் ஜனவரி மாதம் இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு இந்த மூன்று நாட்களை முன்ன சொன்ன மாதிரி அதிர்ஷ்டமான கிழமைகள் சொல்லியா, இது அதிர்ஷ்டமான தினங்கள். அதாவது நம்பர்ஸ்ல குறிப்பிட்ட தேதிகள்ல நல்ல காரியங்கள் ஏதாவது செய்யணும்னு நினைச்சினாக்க இந்த நாட்களை பயன்படுத்திக்கலாம். ரொம்ப அதிர்ஷ்டம் உண்டாகும். இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். இதை தாண்டி தனிப்பட்ட முறையில நட்சத்திரங்களுக்கான பரிகாரங்கள் ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் சேர்ந்தவங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக வாழக்கூடியவங்க. உங்களுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது அனுதினமும் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்ய சங்கடங்கள் தீரும், சந்தோஷம் குடிகொள்ளும். அடுத்த பூராடம் நட்சத்திரம், எந்த ஒரு விஷயத்தை சரி திட்டமிட்டு செயல்பட்டு வாழ்க்கையில வெற்றி அடையக்கூடிய உங்களுக்கு அனுதினமும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் கூடும். அடுத்த உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், உங்களை பொறுத்த வரைக்கும் லட்சியத்தோட வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு அனுதினமும் மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் கூடும், அதிர்ஷ்டம் உண்டாகும், செல்வ செழிப்பு மேலோங்கும். புரியுதுங்களா? திரும்பவும் சொல்றேன், இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, தனுசு ராசிக்கு சாதகமா தான் அமைஞ்சிருக்கு. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள்.